அஜித்குமாரை ஆட்டோவில் ஏற்றும் போதே உயிர் இருந்ததற்கான அறிகுறி இல்லை என அவரை கடைசியாக ஏற்றிச் சென்ற ஆட்டோ ஓட்டுநர் ஐயனார் தெரிவித்துள்ளார். அஜித்குமார் மரண வழக்கில் தனி நீதிபதி முன்பு விசாரணைக்கு ஆஜரான பிறகு செய்தியாளர்களிடம் அவர் பேசியதை பார்க்கலாம்.
சத்தின்றவர் கூப்பிட்டாரு, ஆஃபீஸ்க்கு வாங்கன்ட்டு. ஆஃபீஸுக்கு போனால் அங்கே வந்து அஜித் மயங்கி கிடந்தார். ஆஸ்பத்திரி கொண்டு போகணும்னு கூப்பிட்டாங்க. வண்டியில் ஏற்றிட்டு வந்தேன் சார். என் கூட ஒரு போலீஸ்கார் வந்தார். திருப்புவனம் ஆஸ்பத்திரியில் கொண்டாந்து இறக்கி விட்டுட்டேன். திருப்புவனம் ஆஸ்பத்திரியில் இறக்கி விட்டுட்டு நான் வீட்டுக்கு போயிட்டேன் சார். ஒரு பத்து நிமிஷம் நின்றுட்டு உயிரோடலாம் இருந்தோம்லாம் சொல்ல முடியாது சார். சுதாரிப்பு இல்லாமல் தான் இருந்தார். ஆமாம், அவங்க என்ன பேசுனாங்கன்னா, அங்கே வந்து இந்த தம்பி இறந்துட்டாப்புல அப்படின்னு மட்டும் சொன்னாங்க. அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதோட நான் கிளம்பிட்டேன்.